வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் 4 பிரளயம், அத்தியாயம் 19, பாம்புக்கு வார்த்த பால். பட்டாபிராமனுடைய மாமியாரின் மனோரதம் வீண் போகவில்லை. தேவப்பட்டணத்து முனிசிபல் சேர்மன் பதவிக்கு நடந்த தேர்தலிலும் பட்டாபிராமனுக்கே வெற்றி கிடைத்தது. அந்த வெற்றி தனியாக வரவில்லை. இடி, மின்னல், பெருமழை, பிரளயம் இவற்றுடன் சேர்ந்து வந்தது. சீதாவுக்கு ஏற்பட்ட மனச்சோர்வு 2-3 தினங்களிலேயே மறைந்து போய்விட்டது. சரஸ்வதி அம்மாள் அடிக்கடி முணுமுணுத்ததை பொருட்படுத்தாமல் பட்டாபிராமனும் லலிதாவும் சீதாவை உற்சாகப்படுத்துவதில் முனைந்தார்கள். முதல் தேர்தலில் ஏற்பட்ட வெற்றிக்காக நடந்த உபச்சார விருந்துகளுக்கும் வாழ்த்து கூட்டங்களுக்கும் சீதாவையும் தவறாமல் உடன் அழைத்து போனார்கள். சென்ற இடங்களில் எல்லாம் சீதா தன்னுடைய கலகலப்பான சுபாவத்தினாலும் சாதுரியமான பேச்சுக்களினாலும் அனைவரையும் குதூகலத்தில் ஆழ்த்தி வந்தாள். எதிரி மனப்பான்மை கொண்டவர்கள் சிலரும் பொறாமைக்காரர்களும் தங்களுக்குள் ஏதோ அப்படி இப்படி என்று பேசிக்கொண்டது உண்மைதான். ஆனால் அது ஒன்றும் பட்டாபிராமன் காது வரையில் வந்து எட்டவில்லை. நாளாக ஆக பட்டாபிராமனுக்கு சேர்மன் பதவி நிச்சயம் என்று ஏற்பட்டது. சேர்மன் தேர்தல் தினம் நெருங்க நெருங்க பட்டாபிராமன், லலிதா, சீதா ஆகிய இவர்களின் உற்சாகமும் உச்சத்தை அடைந்து வந்தது. ஆனால் குறிப்பிட்ட தேதிக்கு சரியாக 2 நாள் இருக்கும்போது லலிதாவின் தலையில் இடி விழுந்தது போன்ற ஒரு திடுக்கிடும் சம்பவம் ஏற்பட்டது. அன்று காலையில் பட்டாபிராமன் வெளியே போயிருந்தான். சீதா தன்னுடைய மாடி அறையில் உட்கார்ந்து ஏதோ கடிதம் எழுதி கொண்டிருந்தாள். அச்சமயம் தபால்கள் வந்தன. லலிதா தபால்களை வாங்கி கொண்டு வந்து பட்டாபிராமனுடைய மேஜையின் மேல் வைத்தாள். பிறகு தனக்கு ஏதாவது கடிதம் உண்டா என்று பார்ப்பதற்கு அசிரத்தையாக தபால்களை புரட்டினாள். அவளுடைய பெயருக்கு ஒரு கடிதம் இருந்தது. சாதாரணமாய் விலாசத்தை பார்த்ததும் யாரிடமிருந்து கடிதம் வந்திருக்கிறது என்று அவளுக்கு தெரிந்து விடுவதுண்டு. ஏனெனில் அவள் பெயருக்கு கடிதம் எழுதக்கூடியவர்கள் வெகு சிலர்தான். சூர்யா ஒருவன், சீதா டில்லியில் இருந்தபோது அடிக்கடி எழுதுவாள், கல்கத்தாவிலிருந்து சித்ரா எழுதுவாள், இன்னும் இரண்டொருவர்தான். ஆனால் இந்த கடிதத்தின் மேல் விலாசத்தில் இருந்து அதை எழுதியது யார் என்று தெரியவில்லை. ஆகையால் வழக்கத்தை காட்டிலும் சிறிது ஆர்வத்துடனேயே உரையை உடைத்தாள். ஏனோ தெரியவில்லை, அவளுடைய நெஞ்சம் கொஞ்சம் பலமாகவே அடித்துக் கொண்டது.
உரைக்குள்ளே கடிதம் ஒன்றுமில்லை. அதற்கு பதிலாக அச்சடித்த பத்திரிகை துண்டு ஒன்று இருந்தது. லலிதா திரும்பவும் உரைக்குள் பார்த்தாள். அடித்திருந்த பத்திரிகை துண்டை பிரித்து அதற்குள் ஏதாவது கடிதம் இருக்கிறதா என்று பார்த்தாள். தவறி கீழே விழுந்திருக்கிறதோ என்று பார்த்தாள். இல்லை என்று நிச்சயமாயிற்று. ஏதோ தவறுதலாக கடிதத்தை வைப்பதற்கு பதில் இந்த பத்திரிகையை வைத்து விட்டார்கள் போல் இருக்கிறது. அப்படி வைத்தது யாராக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டே அச்சுத்தாளை பார்த்தாள். அதில் கொட்டை எழுத்தில் போட்டிருந்த ஒரு தலைப்பு அவளுடைய கண்ணையும் கவனத்தையும் கவர்ந்தது. பட்டாபிராமன் லீலைகள் என்ற அந்த தலைப்பை பார்த்ததும் அவளுடைய மனம் பதறியது. உடம்பு நடுங்கியது. 2 வரி படித்ததும் பதறலும் நடுக்கமும் அதிகமாயின. அதற்கு மேல் அங்கே இருந்து படிக்கக்கூடாது என்று தோன்றியது. ஒருவேளை பட்டாபிராமன் அங்கு வந்துவிட்டால், அல்லது சீதாதான் வந்துவிட்டால்? அவர்களுடைய கண்ணிலே இது படக்கூடாது, நிச்சயமாய்க்கூடாது. ஆகையால் அந்த பத்திரிகை துண்டை எடுத்துக்கொண்டு தன் அறைக்குள் ஓடிச் சென்று கதவையும் தாழ் போட்டுக் கொண்டாள். ஜன்னல் ஓரமாக நின்று படித்தாள். பாதிக்கு மேல் படிக்க முடியவில்லை. கண்களில் கொதிக்கும் வெந்நீரைப் போன்ற உஷ்ணத்துடன் கரகரவென்று ஜலம் கொட்டத் தொடங்கி கண்களை அடியோடு மறைத்துவிட்டது. அடிவயிற்றிலிருந்து வெப்பமான புகை போல ஏதோ கிளம்பி மாரை அடைத்துக் கொண்டு மேலேறி மூச்சு திணறும்படி செய்து தலைக்குள்ளே பிரவேசித்தது. தலை கிறுகிறுவென்று சுழலத் தொடங்கியது. மயக்கம் வந்து கீழே தள்ளிவிடுமோ என்று தோன்றியது. அந்த நிலைமையில் லலிதா ஆச்சரியமான மனோதிடத்துடன் அந்த பத்திரிகை துண்டை தன் பெட்டிக்குள்ளே வைத்து பூட்டினாள். பிறகு கட்டிலின் மேலே மெத்தையின் மீது தொப்பென்று விழுந்தாள். சிறிது நேரம் கண்ணீர் ஆறாக பெருகிக் கொண்டிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நின்றது. மனமும் தெளிவடைந்தது. சீச்சி, யாரோ அயோக்கியன், பொறாமைக்காரன் எத்தையோ கன்னா பின்னாவென்று எழுதி அச்சு போட்டு விட்டதற்காக நம்முடைய மனதை மீறவிட்டு விடலாமா என்று எண்ணி மனத்தை திடப்படுத்திக் கொண்டாள். பிறகு எழுந்து கண்களையும் முகத்தையும் நன்றாக துடைத்துக் கொண்டு நிலை கண்ணாடியில் பார்த்து நெற்றிப் பொட்டையும் சரிப்படுத்திக் கொண்டு அறையை விட்டு வெளியேறினாள். அம்மா, சமையலாகிவிட்டதா? அவர் வரும் நேரமாகிவிட்டதே என்று கேட்டுக்கொண்டே சமையல் அறைக்குச் சென்ற லலிதாவின் முகத்திலோ குரலிலோ சற்று முன் அவள் அனுபவித்த கொடிய வேதனைக்கு அடையாளம் கொஞ்சம் கூட இருக்கவில்லை. இப்படி லலிதாவுக்கு நரக வேதனை அளித்த விஷயம் என்னவென்று கேட்டால், கொஞ்ச காலமாக தேவப்பட்டணத்தில் மஞ்சள் பத்திரிகை ஒன்று நடமாடிக்கொண்டிருந்தது. அதில் அந்த ஊர் பிரமுகர்களுடைய சொந்த வாழ்க்கையில் உள்ள ஊழல்களை எல்லாம் வெளிப்படுத்துகிறது என்னும் வியாஜ்யத்தில் சொல்லவும் எழுதவும் தகாத ஆபாச விஷயங்களை எல்லாம் எழுதி தள்ளிக் கொண்டிருந்தார்கள். அந்த ஆபாச பத்திரிகை பெரும்பாலும் ரகசியமாக பரவிக்கொண்டிருந்தது. நல்ல மனிதர்கள், நாகரிகமான மனிதர்கள் அதை வாங்குவதற்கும் படிப்பதற்கும் லஜ்ஜைப்பட்டார்கள். ஆயினும் பலருடைய மனத்தில் தங்களை பற்றி ஏதாவது அவதூறு வந்திருக்கிறதோ என்ற பீதி குடிகொண்டிருந்தது.
சிலர் அந்த ஆபாச பத்திரிகையை ரகசியமாக வாங்கி படிப்பதும், மற்றவர்களைப் பற்றி கேவலமாக எழுதியிருப்பதை படித்துவிட்டு சந்தோஷப்படுவதும், தங்களைப் பற்றி எழுதியிருப்பதை படித்துவிட்டு அவஸ்தைப்படுவதும், அதை வேறு யாரும் படிக்காமல் இருக்க வேண்டுமே என்று கவலைப்படுவதுமாயிருந்தார்கள். இந்த முட்டாள்தன படுகொழியில் விழாதிருந்தவர்களில் பட்டாபிராமன் ஒருவன். அந்த பத்திரிகையை அவன் பார்த்ததும் இல்லை, படித்ததும் இல்லை. யாராவது அதை பற்றி பிரஸ்தாபித்தாலும் உடனே அவன் தன்னுடைய அருவருப்பை வெளியிட்டு அந்த பேச்சை அடக்கிவிடுவான். ஆகவே பட்டாபிராமனுடைய வீட்டுக்குள்ளே அந்த மஞ்சள் பத்திரிகை அதுவரையில் பிரவேசியாமல் இருந்ததில் ஆச்சரியம் இல்லை அல்லவா? அந்த மாதிரி ஒரு ஆபாச பயங்கர பத்திரிகை நடந்து வருகிறதென்று லலிதா பராபரியாக கேள்விப்பட்டிருந்தாள். அவளுக்கு தெரிந்த இரண்டொரு மனிதர்களைப் பற்றி அதில் கேவலமாக எழுதியிருந்தது என்பதும் அவள் காதில் விழுந்திருந்தது. அதையெல்லாம் கேட்டபோது, இதுவும் ஒரு பத்திரிகையா, இப்படியும் எழுதுவதுண்டா என்று அவள் ஆச்சரியப்பட்டதுண்டு. ஆனால் இப்போது அந்த பத்திரிகையிலிருந்து வெட்டி எடுத்த துண்டை தானே படித்து பார்க்க நேர்ந்தபோது அவள் ஆச்சரியப்பட முடியவில்லை. ஆச்சரியத்துக்கு பதிலாக ஆத்திரமும் துயரமும் அளவிலாத குரோதமும் பொங்கி எழுந்து அவளை திக்குமுக்கு ஆடும்படி செய்தன. கர்ம ஸ்ரத்தையாக யாரோ வெட்டி எடுத்து அவளுக்கு அனுப்பியிருந்த பத்திரிகை பகுதியில் பட்டாபிராமனும் சீதாவும் காதலர்கள் என்றும், சீதாவை வீட்டில் வைத்துக் கொண்டிருக்கும் லலிதா ஒரு முழு மூடம் என்றும், இப்பேற்பட்ட ஒழுக்கத்தில் சிறந்த பட்டாபிராமனைத்தான் தேவப்பட்டணத்து மகாஜனங்கள் நகரசபை தலைவராக பெரும் பாக்கியத்தை அடையப் போகிறார்கள் என்றும் எழுதியிருந்தது. கட்டுரையில் பாதி வரையில் இந்த அருமையான விஷயங்கள் இருந்தன. அதற்கு மேலே படிக்க முடியாமல் லலிதா நிறுத்திவிட்டாள். ஆனால் அந்த ஆபாச குப்பையை உடனே தீயில் போட்டு கொளுத்தாமல் பெட்டிக்குள் பூட்டி வைத்த காரணம் என்ன? அவளுடைய அந்தரங்கத்துக்கும் அவளை படைத்த கடவுளுக்கும் தான் தெரியும். பத்திரிகையை படித்த உடனே ஏற்பட்ட முதல் உணர்ச்சிக்கும் வேதனைக்கும் பிறகு லலிதாவின் பேச்சும் நடவடிக்கையும் முன்னை காட்டிலும் அதிக உற்சாகமாயிருந்தன. அத்தகைய ஒரு பயங்கரமான விஷயத்தை படித்த பிறகும் அதை பற்றி பிரஸ்தாபிக்காமல் முன்மாதிரியே நடந்து கொள்கிறோம் என்னும் எண்ணம் அவளுக்கு எக்களிப்பை ஊட்டியது. அவளுடைய நடத்தையில் காணப்பட்ட அதிகப்படி குதூகலத்தை தேர்தல் தினம் நெருங்கியதால் ஏற்பட்டது என்று மற்றவர்கள் எண்ணினார்கள். ஆனால் யாரேனும் கூர்ந்து கவனிக்கும் பட்சத்தில் லலிதா வெளிக்கு எவ்வளவு குதூகலத்தை காட்டினாலும் அவளுடைய மனத்தில் ஏதோ ஒரு வேதனை அரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை அறிந்திருப்பார்கள். அதோடு சீதாவின் விஷயத்தில் அவள் நடந்து கொண்டதிலும் ஒரு மாறுதல் இருப்பதை கண்டிருப்பார்கள். இந்த நிலைமையில் சேர்மன் தேர்தல் நாளும் வந்தது. தேர்தலும் நடந்தது. பட்டாபிராமன் மகத்தான வெற்றியை அடைந்தான். அது காரணமாக மறுதடவை தேவப்பட்டணம் அல்லோல கல்லோலப்பட்டது. பொதுஜன வெற்றி கொண்டாட்டங்கள் எல்லாம் முடிந்த பிறகு முக்கியமான நண்பர்கள் பட்டாபியின் வீட்டுக்கு வந்து வெகுநேரம் இருந்து பேசிக் கொண்டிருந்துவிட்டு போனார்கள்.
இன்றைக்கும் ஸ்ரீமதி சீதாதேவி வெற்றி கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. நண்பர்கள் கூட்டத்தில் நடுவே லலிதாவும் அன்றைக்கு வரவில்லை. இதை பற்றி ஒரு நண்பர் பிரஸ்தாபித்த போது இன்னொருவர் அவர் தோளை தொட்டு தன்னுடைய மூக்கின் பேரில் விரலை வைத்து எச்சரித்தார். நீச்ச மனிதர்களின் அவதூறுகளை எல்லாம் நாம் பொருட்படுத்தக்கூடாது. பொருட்படுத்தினால் அந்த நீச்சர்களுக்குத்தான் கௌரவம் கொடுத்ததாக முடியும். இந்த விஷயத்தை வீட்டு பெண்களுக்கும் சொல்லி வைக்க வேண்டும் என்று மற்றொரு நண்பர் கூறினார். இதெல்லாம் பட்டாபிராமனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. எதை பற்றி பேசுகிறீர்கள் என்று பட்டாபிராமன் கேட்டதற்கு, அந்த அல்கா விஷயங்கள் இந்த சந்தோஷ சமயத்தில் என்னத்திற்கு என்று இன்னொருவர் சொல்லி முடித்துவிட்டார். சிறிது நேரத்திற்கெல்லாம் பட்டாபிராமனை தனியே விட்டுவிட்டு சிநேகிதர்கள் போய்ச் சேர்ந்தார்கள். நண்பர்கள் இருக்கும்போதே பட்டாபிராமனின் எண்ணம் அடிக்கடி லலிதா சீதாவின் பேரில் சென்று கொண்டிருந்தது. இரண்டு பேருக்கும் இன்றைக்கு என்ன வந்துவிட்டது என்று ஆச்சரியப்பட்டான். நண்பர்கள் போன பிறகு லலிதா லலிதா என்று கூப்பிட்டான். அதற்கு பிறகு லலிதா சாப்பிடப் போகலாமா என்று கேட்டுக்கொண்டே அறைக்குள் வந்தாள். அவசரமாக கண்ணை துடைத்துக் கொண்டு வந்தவளின் முகம் போல அவள் முகம் காணப்பட்டது. இது என்ன முகம் ஏன் அழுது வடிகிறது? நான் ஜெயித்து விட்டேனே என்று ஒரு குரல் அழுதாயா என்ன என்று பட்டாபிராமன் காரமாக கேட்டான். நான் ஒன்றும் அழவில்லை. என் முகத்தை பார்த்தால் உங்களுக்கு ஒருவேளை அழுது வடிகிறா போலத்தான் இருக்கும் என்று லலிதாவும் குரோதமாக பதில் சொன்னாள். உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கு என்ன வந்துவிட்டது என்று பட்டாபிராமன் கேட்டான். உங்கள் எல்லோருக்கும் என்று யாரை சொல்கிறீர்கள்? என் ஒருத்தி விஷயம்தான் எனக்கு தெரியும் என்றாள் லலிதா. யாரை பற்றி கேட்கிறேன் என்று உனக்கு தெரியவில்லையா? உன் அருமை தோழி சீதாவை பற்றித்தான் கேட்கிறேன். அவள் என் அருமை தோழி இல்லை. ஒருவேளை உங்கள் யாருடைய தோழியாயிருந்தாலும் இருக்கட்டும், அவளுக்கு என்ன வந்துவிட்டது? அன்றைக்கு நான் ஜெயத்துடன் வந்தபோதும் மச்சிற்கு போய் குப்புறப்படுத்திக் கொண்டிருந்தாள். இன்றைக்கும் அப்படி செய்கிறாளே என்றான் பட்டாபிராமன். அவள் சமாச்சாரம் எனக்கு தெரியாது, நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டியதுதான். உனக்கும் இன்றைக்கு உடம்பு சரியில்லை போல் இருக்கிறது. ஒருவேளை உன் அம்மாவுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேள். இன்றைக்கு ஏதாவது பலமாக மண்டகப்படி செய்தாளோ என்னமோ. என் அம்மாவின் தலையை எதற்காக உருட்டுகிறீர்கள்? அவள் ஒருவரையும் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. நாளைக்கே அவளை ஊருக்கு போய்விடச் சொல்கிறேன். நானும் வேணுமானாலும் போய்விடுகிறேன். எந்த நாய் இந்த வீட்டில் இருக்க வேண்டுமோ இருக்கட்டும். பட்டாபிராமன் லலிதாவை எரித்து விடுகிறவனைப் போல பார்த்தான். அடுத்த நிமிஷம் இந்த அசட்டு சண்டையை வளர்த்துவதில் பிரயோஜனமில்லை என்று தீர்மானித்தவனாய் சமையலறையை நோக்கி நடந்தான். சில நாளாக அவனுடைய மனத்தில் ஒரு சந்தேகம் தோன்றிக் கொண்டிருந்தது. தன் மாமியார் சீதாவை பற்றி அடிக்கடி நிந்தனை பேசி நிஷ்டூரம் சொல்கிறாள் என்றும் அதற்கு லலிதாவும் இடம் கொடுத்து வருகிறாள் என்றும் ஐயம் கொள்ள ஏதுக்கள் இருந்தன. அந்த சந்தேகம் இப்போது உறுதிப்பட்டது.
நேற்று வரையில் நல்ல உற்சாகத்துடன் இருந்தவள் இன்றைக்கு மச்சிலிருந்து கீழே இறங்காமல் இருக்கும் காரணம் என்ன? சீதாவின் காது கேட்க தன் மாமியார் ஏதோ நிந்தை மொழி சொல்லியிருக்க வேண்டும். அதை குறித்து சீதா லலிதாவை கேட்டிருக்கலாம். லலிதா தன் தாயாருக்கு பரிந்து பேசியிருக்கலாம். சீதா மனம் நொந்து போயிருக்கிறாள். வேறு காரணம் ஒன்றும் இருப்பதற்கில்லை. உண்மை அப்படி இருப்பதினாலேதான் லலிதா கூட இன்றைக்கு சீதாவை பற்றி கடுமொழி பேசுகிறாள். ஐயோ பாவம், அனாதை சீதா இவர்களுடைய வாயில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறாள். மாமியார் ஒரு ராட்சசி என்பதில் சந்தேகமில்லை. தன்னிடம் அவள் பயபக்தியுடன் இருப்பதாக நடிப்பதெல்லாம் வெறும் பாசாங்கு. ராட்சசியின் பெண்ணிடம் ராட்சச குணம் இல்லாமற் போகுமோ? தாடகையும் சூர்பனகையும் போன்ற இரண்டு ராட்சசிகளிடம் அகப்பட்டு கொண்டு பேதை சீதா தவிக்கிறாள். அடாடா, அவளுடைய தலைவிதியை என்னவென்று சொல்லுவது? அங்கே தாலி கட்டிய புருஷன்தான் பரம முட்டாளாயிருக்கிறான். பெண்டாட்டியை திண்டாட விட்டுவிட்டு கெட்டலைகிறான் என்றால் தஞ்சம் புக வந்த இடத்திலும் சீதாவுக்கு இந்த கதியா நேர வேண்டும்? அதிலும் அவளால் தனக்கு ஏற்பட்டிருக்கும் நன்மைகளை எல்லாம் உத்தேசிக்கும் போது தன்னுடைய சொந்த வீட்டில் அவளுக்கு அவமதிப்பும் மனத்துயரமும் ஏற்படலாமா? கடவுளுக்கு அடுக்குமா? இப்படியெல்லாம் எண்ணமிட்டுக் கொண்டே பட்டாபிராமன் சாப்பிட்டு முடித்தான். லலிதாவுடன் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. சாப்பிட்டானதும் படுக்கை அறைக்குள் சென்று கட்டிலின் மீது விரித்திருந்த படுக்கையில் படுத்துக்கொண்டான். சிறிது நேரத்துக்கெல்லாம் லலிதா வந்து சேர்ந்தாள். அவள் வந்ததையே கவனியாது இருந்தவன் போல் இருந்தான் பட்டாபிராமன். 5 நிமிஷம் சும்மா இருந்து பார்த்துவிட்டு, ஏன்னா என் பேரில் ஏதாவது கோபமா என்று லலிதா கேட்டாள். கோபம் என்ன வந்தது கோபம் என்றான் பட்டாபிராமன். கோபம் இல்லாததற்கு அடையாளமா இப்படி வெடுக்கென்று பேசுகிறீர்கள்? முட்டாள்கள் நிறைந்த இந்த வீட்டில் வேறு எப்படி பேசுவது என்றான் பட்டாபிராமன். லலிதா சற்று நேரம் சும்மா இருந்துவிட்டு, ஏன்னா இன்று நடந்த சேர்மன் எலெக்ஷனில் உங்களுக்கு எவ்வளவு ஓட்டு, எதிரிக்கு எவ்வளவு ஓட்டு என்று கேட்டாள். எவ்வளவு ஓட்டா இருந்தா உனக்கு என்ன? எனக்கு ஒன்றும் இல்லையா? பட்டாபிராமன் மௌனம் சாதித்தான். உங்களுடைய ஜெயத்தில் எனக்கு ஒன்றும் பாத்தியத்தை கிடையாதா? நிஜமாக என்ன பார்த்து சொல்லுங்கள். பாத்தியத்தை உள்ளவளைப் போல் நீ நடந்து கொண்டாயா? என்ன விதத்தில் நடந்து கொள்ளவில்லை சொல்லுங்களேன். எனக்கு இன்றைக்கு சேர்மன் பதவி கிடைத்தது. இனி 3 வருஷத்துக்கு இந்த ஊருக்கே நான் ராஜா மாதிரி. அவ்வளவு பெரிய வெற்றியுடன் நான் இன்று வீட்டுக்கு திரும்பி வந்தேன். நீ எப்படி என்னை வரவேற்றாய்? அழுது வடிய முகத்தை காட்டிக்கொண்டு நின்றாய்.
என் முகத்தில் எப்போதும் இருக்கிற லட்சணம்தானே இருக்கும், புதிதாக எப்படி வந்துவிடும்? லட்சணத்தை பற்றி இப்போது யார் என்ன சொன்னார்கள்? நீ சந்தோஷமாக என்னை வரவேற்றாயா என்று கேட்டேன். நான் சந்தோஷமாகத்தான் இருந்தேன். உங்களுக்கு அழுது வடிகிறது போல தோன்றுகிறது. சீதா சந்தோஷமாக வந்து வரவேற்கவில்லையே என்று உங்களுக்கு கோபம். அந்த கோபத்தை என் பேரில் காட்டினீர்கள். அப்படித்தான் வைத்துக்கொள். அந்த நீலி மாடி அறையில் குப்புறப்படுத்திக் கொண்டு அடம் பிடித்தால் அதற்கு நான் என்ன செய்வேன்? அவளை சாக்ஷாத் லக்ஷ்மி என்றும் சரஸ்வதி என்றும் நீதான் சொல்லிக் கொண்டிருந்தாய். இப்போது நீலியாகிவிட்டாளா? நான் கபடம் இல்லாதவள். அவளையும் என்னைப் போல் நல்லவள் என்று நம்பி ஏமாந்து போய்விட்டேன். அவள் நல்லவள் இல்லை, கெட்டவள் என்று எப்போது தெரிந்தது? லலிதா மௌனம் சாதித்தாள். நேற்று வரையிலே கூட உற்சாகமாக இருந்தாளே, இன்றைக்கு திடீரென்று அவளுக்கு என்ன வருத்தம் வந்துவிட்டது என்று பட்டாபிராமன் மறுபடியும் கேட்டான். எனக்கு என்னமாய் தெரியும்? என்னிடம் அவள் சொல்லவில்லை என்றாள் லலிதா. நீயே யோசித்து உத்தேசமாகச் சொல்லேன் பார்க்கலாம். அவளுக்கும் புருஷன், குழந்தை, குடும்பம் உண்டு அல்லவா? அவர்களோடு போய் சேர வேண்டும் என்ற எண்ணம் வந்திருக்கும். அவள் போவதை யார் வேண்டாம் என்றார்கள்? வேண்டாம் என்று சொல்லாதிருந்தால் போதுமா? புறப்பட்டு போவதற்கு ஏதாவது வழி செய்து கொடுத்தால் தானே போவாள். அதைத்தான் அம்மாவும் சொல்கிறாள். பட்டாபிராமன் மௌன சிந்தனையில் ஆழ்ந்தான். ஆஹா, நாம் சந்தேகித்தது சரிதான். மாமியாரின் வேலைதான் இது. பெண்ணின் மனத்தையும் கெடுத்திருக்கிறாள். இரண்டு பேரும் சீதாவை ஏதோ சொல்லியிருக்கிறார்கள். இந்த பரிதாபத்துக்கு என்ன பரிகாரம்? கணவனால் கைவிடப்பட்ட அந்த அனாதைக்கு என்ன கதி? ஏன்னா யமதூதன் என்கிற பத்திரிகையை நீங்கள் பார்த்தீர்களா என்று லலிதா கேட்டதும் பட்டாபிராமன் திடுக்கிட்டான். தன்னை வீட்டுக்கு கொண்டுவிட வந்திருந்த நண்பர்கள் ஏதோ ஜாடை மாடையாகச் சொன்னது ஞாபகம் வந்தது. ஓஹோ, அப்படியா சமாச்சாரம்? அந்த குப்பை பத்திரிகையில் ஏதோ எழுதியிருக்கிறதாக்கும். அதை மெனக்கெட்டு யாரோ வந்து லலிதாவிடம் எடுத்துச் சொல்லி அவளுடைய மனத்தை கெடுத்திருக்கிறார்கள். நான் கேட்டதற்கு நீங்கள் பதில் ஒன்றும் சொல்லவில்லையே என்று லலிதா தூண்டினாள். அந்த கந்தலை நான் படிக்கவில்லை, படிக்கப் போவதும் இல்லை. நீங்க படிக்காவிட்டால் ஊரெல்லாம் படிக்கிறார்கள். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் அஸ்தமித்து போய்விடுமா? ஏது பேச்சு ரொம்ப பலமாயிருக்கிறதே. நீ இருக்கிற வரையில் உலகம் அஸ்தமிக்காது. உங்களுக்கு என்ன கேலி செய்யத்தான் தெரியும். ஊரெல்லாம் நம்மை பார்த்து சிரிக்கிறது.
ஊரெல்லாம் நம்மை பார்த்து சிரிக்கிறதா? எதற்காக? யமதூதம் பத்திரிகையில் எழுதியிருப்பதை பற்றித்தான். அண்டை வீட்டு அம்மாமி, எதிர் வீட்டு அம்மாமி எல்லாரும் என்னிடம் வந்து சொல்லிவிட்டு போனார்கள். ஊரெல்லாம் தெரிந்துதான் இருக்கிறது, உங்களுக்கு மட்டும்தான் தெரியாது. அப்படியா சமாச்சாரம்? யமதூதன் பத்திரிகையில் அப்படி என்னதான் எழுதியிருக்கிறதா? உனக்கு தெரியுமா விஷயம்? எல்லாம் தெரியும். அப்படியானால் சொல்ல. வாயினால் சொல்லவே முடியாது. அவ்வளவு அசிங்கமான விஷயம். அவரவர்களே படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். பட்டாபியின் மனத்தில் ஒரு சந்தேகம் உதித்தது. அந்த பத்திரிகை உன்னிடம் இருக்கிறதா என்று கேட்டான். இருக்கிறது என்றாள் லலிதா. பட்டாபிராமனுக்கு அளவில்லா கோபம் வந்தது. காரியார்த்தமாக கோபத்தை அடக்கிக் கொண்டு, எங்கே அதை போய் எடுத்து வா பார்க்கலாம் என்றான். இங்கேதான் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு லலிதா மின்சார விளக்கை ஏற்றி பெட்டியை திறந்து அந்த பத்திரிகை துண்டை எடுத்து கொடுத்தாள். பட்டாபிராமன் எழுந்து நின்ற வண்ணம் அதை படித்தான். படிக்கும்போது அவனுடைய ரத்தம் கொதித்தது என்றால் அது மிகையாகாது. அந்த கந்தல் பத்திரிகையில் பிரசுரமாகியிருந்த ஆபாச கட்டுரையின் முதற் பகுதியில் பட்டாபிராமனும் சீதாவும் கள்ளக்காதல் செய்வதாகவும் லலிதா சுத்த முழு மூடம் என்றும் கண்டிருந்தது. பிற்பகுதியில் சூர்யாவுக்கும் சீதாவுக்கும் ஏற்கனவே இருந்த நேசத்தை பற்றியும், சூர்யா சீதாவுக்காக அவளுடைய கணவனிடம் தூது சென்றது பற்றியும், சௌந்தரராகவன் தூதனை செம்மையாக உதைத்து அனுப்பிவிட்டது பற்றியும் எழுதியிருந்தது. பல்லை கடித்துக்கொண்டு எல்லாவற்றையும் படித்து முடித்த பிறகு, நெருப்பு பெட்டி இருக்கிறதா என்று பட்டாபிராமன் கேட்டான். எதற்கு என்றாள் லலிதா. கொடு, சொல்கிறேன். லலிதா எடுத்துக் கொடுத்தாள். நெருப்பு குச்சியை கிழித்து அந்த பத்திரிகை துண்டை பட்டாபிராமன் கொளுத்தப் போனான். ஐயோ, அதை கொளுத்தாதீர்கள். ஏன்? அதில் பாதிதான் படித்திருக்கிறேன், பாக்கி பாதி படிக்க வேண்டும் என்றாள் லலிதா. அது வேறையா என்று சொல்லிக்கொண்டே பட்டாபி அதை கொளுத்தி சாம்பலாக்கினான். அது என்ன அவ்வளவு அவசரம்? நான் சொன்னது உங்களுக்கு லட்சியம் இல்லையா? குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் என்பது சரியாயிருக்கிறதே. பட்டாபிராமன் லலிதாவிடம் நெருங்கி வந்து பளீரென்று அவளுடைய கன்னத்தில் ஒரு அறை கொடுத்தான். இந்த குப்பையெல்லாம் வாங்கவும் கூடாது, படிக்கவும் கூடாது என்று நான் சொல்லவில்லையா? என்னமாய் துணிந்து வாங்கினாய் என்றான். லலிதா திக்பிரமையிலிருந்து விடுபட்டு தேம்பிக் கொண்டே, நான் ஒன்றும் வாங்கவில்லை, தபாலில் வந்தது என்றாள். தபாலில் அனுப்பியது யார்? யாரோ தெரியாது.
இந்த மாதிரி ஒன்று தபாலில் வந்ததும் ஏன் என்னிடம் சொல்லவில்லை? பெட்டிக்குள்ளே வைத்து எதற்காக பூட்டினாய்? இது பொக்கிஷமா வைத்து பாதுகாப்பதற்கு? அப்புறம் சாவகாசமாய் சொல்லலாம் என்று இருந்தேன். அப்புறமாவது சொல்லவாவது? தரித்திரம் பிடித்த மூதேவினி, உன் மனது அசிங்கத்துக்கு ஆசைப்படுகிறது. ஆகையினாலேதான் இந்த பெட்டியில் வைத்து பூட்டினாய். லலிதா மௌனமாயிருந்தாள். விளக்கை அணைத்துவிட்டு வந்து பட்டாபிராமன் மறுபடியும் படுத்துக்கொண்டான். லலிதா, நான் செய்தது பிசகுதான், தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று சொன்னாள். ரொம்ப சரி, இனிமேல் இப்படி எனக்கு தெரியாமல் ஒரு காரியமும் செய்யாதே. இப்போது பேசாமல் படுத்துக்கொண்டு தூங்கு என்றான் பட்டாபி. அவ்வாறே லலிதா படுத்துக்கொண்டாள். ஆனால் தூக்கம் வரவில்லை. தேம்பலும் அழுகையும் வந்தது. கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டாள். கொஞ்ச நேரம் கழித்து, ஏன்னா சேர்மன் வேலை என்றா தினமும் ஆபீஸுக்கு போக வேண்டியிருக்குமோ என்று கேட்டாள். ஆமா ஆமா, எங்காத்துக்காரரும் கச்சேரிக்கு போகிறார் என்று நீ எதிர் வீட்டு அம்மாமி, பக்கத்து வீட்டு அம்மாமி எல்லாரிடமும் பெருமை அடித்துக் கொள்ளலாம். அதற்காக ஒன்றும் நான் கேட்கவில்லை. தினம் தினம் அப்படி என்ன வேலை இருக்கும் என்று தெரிந்து கொள்ள கேட்டேன். தூக்கம் வருகிறது, என்ன தொந்தரவு செய்யாதே, எல்லாம் நாளைக்கு சொல்கிறேன். தூங்குவதற்கு லலிதா மனப்பூர்வமான முயற்சி செய்தாள். எனினும் தூக்கம் வரவில்லை. ஆகவே பட்டாபியின் தூக்கத்தை கெடுக்காதிருக்கும் பொருட்டு தூங்குவது போல பாசாங்கு செய்தாள். மணி 11 அடித்தது. கடிகாரத்தின் நிமிஷமுள் வட்டத்தையும் ஒரு சுற்று சுற்றி வந்தது. மணி 12 அடித்தது. எங்கிருந்தோ ஒரு விம்மல் சத்தம் கேட்டது. நெஞ்சை பிளக்கும்படியான சோகமும் வேதனையும் நிறைந்த விம்மல் சத்தம் அது. தூக்கமின்றி சிந்தனையில் ஆழ்ந்திருந்த பட்டாபிராமன் காதில் அது விழுந்து திடுக்கிடச் செய்தது. மறுபடியும் அந்த விம்மல் சத்தம். மேல் மாடியிலிருந்து அந்த விம்மல் வருகிறது. சீதாதான் விம்முகிறாள், சந்தேகமில்லை. தன்னுடைய உள்ளத்தை இந்த உலகத்தில் உண்மையாக உணர்ந்தவள் சீதாதேவி ஒருத்திதான். தன்னுடைய ஆசாபாசங்களில் பூரண அனுதாபம் உள்ளவள் அவள். தனக்கு வாழ்க்கையில் புதிய உற்சாகம் ஊட்டியவள் அவள். தன் வாழ்க்கைக்கே ஓர் ஆதர்சத்தை அளித்தவள் அவள். அத்தகைய சீதா தன்னந்தனியாக படுத்துக்கொண்டு விம்மி அழுகிறாள். நெஞ்சு உடையும்படியான வேதனையினால் துடிக்கிறாள். நள்ளிரவு ஆகியும் தூங்காமல் தவிக்கிறாள். அவளுக்கு என்ன துயரமோ என்னமோ. தன் மாமியாரும் மனைவியும் கூறிய நிந்தை மொழிகள்தான் அவளை இப்படி வதைக்கின்றனவோ? அல்லது வேறு ஏதேனும் துயரச் செய்தி கிடைத்திருக்கிறதோ? ஆஹா, இந்த சந்தர்ப்பத்தில் அவளுக்கு ஆறுதல் கூறாவிட்டால் தான் உயிரோடு இருந்து என்ன பயன்? அவள் தனக்கு செய்திருக்கும் உதவிகளுக்கெல்லாம் வேறு எந்த விதத்தில் நன்றி செலுத்தப் போகிறோம்?
லலிதாவை எழுப்பி அழைத்து கொண்டு போகலாமா? கூடவே கூடாது. அவள் சீதாவை விரோதிக்கத் தொடங்கிவிட்டாள். அவளை அழைத்து கொண்டு போவதில் பயனில்லை. ஒருவேளை அவளாலேயேதான் இந்த துக்கம் சீதாவுக்கு நேர்ந்திருக்கிறதோ என்னமோ. பட்டாபிராமன் சத்தம் போடாமல் எழுந்து கட்டிலில் இருந்து இறங்கினான். அறையின் கதவை சத்தமில்லாமல் திறந்து வெளியேறினான். சத்தமின்றி அடிமேல் அடி வைத்து மாடிப்படி மீது ஏறத் தொடங்கினான். தூங்குவது போல் பாசாங்கு செய்து கொண்டிருந்த லலிதா படுக்கையிலிருந்து எழுந்தாள். திறந்திருந்த கதவு வழியாக வெளிவந்து வாசற்படிக்கருகே நின்றாள். பட்டாபிராமன் மேலே ஏறுவதை பார்த்து கொண்டு திக்பிரமை பிடித்து நின்றாள். 2 நிமிஷங்களுக்கெல்லாம் லலிதாவின் தாயார் திடீரென்று லலிதாவின் பின்னால் வந்து நின்றாள். லலிதா திரும்பி பார்த்து இன்னார் என்று தெரிந்து கொண்டாள். சரஸ்வதி அம்மாள் ரகசியம் பேசுகிற குரலில், பார்த்தாயாடி பெண்ணே, பாம்புக்கு பாலவாத்தாலும் அது விஷத்தை தான் கக்கும் என்று நான் முட்டிக்கொள்ளவில்லையா? அந்த சண்டாளி என்ன செய்து விட்டாள் பார்த்தாயா? உன் குடிய கெடுத்து விட்டாளே என்று தூபம் போட்டாள். லலிதா உஷ் என்று வாயில் விரலை வைத்து சரஸ்வதி அம்மாளை அடக்கினாள். பட்டாபி மச்சுப்படி ஏறும் சத்தம் நின்றது. அறையின் கதவை திறக்கும் கிரீச் சத்தம் கேட்டது. மின்சார விளக்கு போடும் கிளிக் சத்தம் கேட்டது. பின்னர் கதவை சாத்தும் சத்தமும் கேட்டது. போடி பெண்ணே போ என்று சரஸ்வதி அம்மாள் தூண்டினாள். ஆனால் லலிதாவுக்கு அச்சமயம் தூண்டுதல் அவசியமாய் இருக்கவில்லை. ஆவேசம் வந்தவளைப் போல் மச்சுப்படிகளில் வேகமாக ஏறிப்போனாள். மேல்மாடி தாழ்வாரத்தின் வழியாகச் சென்று சீதாவின் அரைக்கதவை லேசாக திறந்தாள். உள்ளே பார்த்த காட்சி அவள் ஒருவாறு எதிர்பார்த்ததே. ஆனாலும் அவளை ஒரு நிமிஷம் ஸ்தம்பித்து நிற்கும்படி செய்துவிட்டது. பட்டாபிராமன் சீதாவின் முகவாய்க்கட்டையை தன் கையினால் தூக்கி பிடித்துக் கொண்டிருந்தான். சீதாவின் கண்களில் ததும்பிய கண்ணீர் துளிகள் மின்சார விளக்கின் மங்கலான ஒளியில் நல்முத்துக்களைப் போல பிரகாசிக்கின்றன. லலிதா தன் வாழ்நாளில் என்றும் அனுபவித்திரா ரௌத்ராகாரத்தை அடைந்தாள். அத்தியாயம் 19 பாம்புக்கு வார்த்த பால் நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.